தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் 3 முதல் 12 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் 13 முதல் 15 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 9-9-2024 அருமையான திங்கட்கிழமை, பொன்னால் நன்னால் அது இந்நாள் அப்படின்னு வச்சுங்க. இந்த நாள் என்னுடைய உடன் பிறந்த சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்களுடைய அன்பு புதல்வன், இளைய புதல்வன் திரு பிரவீன், என்னோட மாப்பிள்ளை, நம்ம அலுவலகத்திலேயே நம்ம கூட இருக்கிறாரு. அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் மலேசியாவிலிருந்து. பிரவீன் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னை என் சகோதரி வளர்த்தால் அவருடைய குழந்தையை நான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கூட பயணம் போயிட்டுருக்குறோம். இன்றும் நானும் எனும் சகோதரியும் மகிழ்ச்சியாக இருக்கோம். இன்றைக்கும் நாம் சொன்னால் மாமான்ற தவிர ஒரு வார்த்தை தவிர அந்த பையன் இது வரைக்கும் என்கிட்ட பேசுனதே கிடையாது. எங்கள் அக்காவுக்கு 2 பசங்க, இது வரைக்கும் எதுவும் என்னை கேட்காம செஞ்சதில்லை. அதே போல் என்னன்னாலும் சரி என்கிட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. நான் சொன்ன மறுத்ததே கிடையாது. இதை செய் அப்படின்னா உடனே சரிங்க மாமா அப்படின்னு. ஏன்னா இது அன்னை வளர்ப்பு. மாமா சொன்னால் இப்படி தாண்டா கேட்கணும் அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. அந்த வளர்ப்பு இன்றைக்கி ஒருத்தனுக்கு 25 வயசு, ஒருத்தனுக்கு 24 23 வயசு, 2 பேருமே இப்போ 24வது பிறந்த நாளில் அடி எடுத்து வைக்கிறார் பிரவீன். இந்த 24 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட என்னை எதிர்த்து அவர்கள் பேசியதில்லை எந்த காலத்துலேயுமே. உண்மையிலேயே அதெல்லாம் பெரும் பாக்கியம். பிரவீன் அவர்கள் வாழ்க்கையில் இனி பல சந்தோஷமான நிகழ்வுகள் பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு நான் வாழ்த்தி, என்னப்பன் சொக்கநாதன் இன்னும் பல்லாண்டு நல்ல உடல் நலத்தை, நீள் ஆயுள, நிறை செல்வத்தை, உயர் புகழ, மெய் ஞானத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சஷ்டி திதி மாலை 6:26 வரைக்கும், அதன் பின்பு சப்தமி திதி. மாலை 3:49 வரைக்கும் விசாகம் நட்சத்திரம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். இரவு 10:26 வரைக்கும் வைத்திருதி naamayogam. வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. அதிகாலை 5:50 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். மாலை 6:26 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், அதன் பின்பு கரசை karanam சந்திரன். ஆவணி மாதம் வளர்பிறை சஷ்டி, அருமையான திங்கட்கிழமை. அன்னதானம் செய்யுங்க. திங்கட்கிழமைனாலே அரிசி பெருமாள் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு, எந்த கோயிலுக்கு உங்களால் அரிசி வாங்கி கொடுக்க முடியுமோ அரிசி வாங்கி கொடுங்க. சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானின் நெய்வேத்தியத்திற்கு, வளர்பிறை சஷ்டி அல்லவா, முருகப்பெருமானின் நெய்வேத்தியத்துக்கு என்ன வேண்டுமோ வாங்கி கொடுங்க. சஷ்டிக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது பொங்கல் செஞ்சு எடுத்து கொண்டு போய் ஆளு கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். 10ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படின்னு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar, மலேசியாவிலிருந்து.